வணக்கம். இன்னைக்கு டிசம்பர் 22 திங்கட்கிழமை. இந்திய பங்குச்சந்தைய பார்த்தா ஒரு பெரிய கயிறு இழுக்கும் போட்டி நடந்த மாதிரி இருக்கு. ஒரு பக்கம் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் கயிறை ஒரு பக்கம் இழுக்க, நம்ம உள்நாட்டு நிதி நிறுவனங்கள் அதை விட பலமா இன்னொரு பக்கம் இழுத்து சந்தைய மேல கொண்டு போயிருக்காங்க. இன்னைக்கு நடந்த இந்த போட்டியில யாரு ஜெயிச்சா, நாளைக்கு அதாவது டிசம்பர் 23ஆம் தேதி சந்தையோட போக்கு எப்படி இருக்கலாம்னு உங்களுக்காக கொடுத்திருக்கிற புள்ளி விவரங்களை வச்சு ஆழமா அலசலாம்.
நீங்க சொன்னது ரொம்ப சரி. இன்னைக்கு நிஃப்டி 50 தொடர்ந்து இரண்டாவது நாளா ஒரு நல்ல ஏற்றத்தை பதிவு பண்ணிருக்கு. கிட்டத்தட்ட 0.8% உயர்ந்து 26,172ல முடிஞ்சிருக்கு. மேலோட்டமா பார்த்தா இது வெறும் எண்கள் தான். ஆனா இதுக்குள்ள இருக்கிற சில விஷயங்கள் சந்தையோட அடுத்த கட்ட நகர்வை பத்தி நமக்கு சில முக்கியமான குறிப்புகளை கொடுக்குது. அத ஒவ்வொன்னா பார்க்கலாம்.
சரி, முதல்ல நிஃப்டி 50லேயே ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு காலையில சந்தை திறந்த விதமே கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு. ஒரு கேப் அப் ஓப்பனிங், அதாவது நேற்றைய முடிவை விட கணிசமான புள்ளிகள் அதிகமா திறந்தது. நாள் முழுக்க அந்த ஏற்றத்தை தக்க வச்சுக்கிட்டது. டெக்னிக்கல் சார்ட்ல இது எப்படி தெரியுது? இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது ஒரு தெளிவான புல்லிஷ் சிக்னல். டெய்லி சார்ட்ல இன்னைக்கு ஒரு லாங் புல்லிஷ் கேண்டில் உருவாகியிருக்கு. இதை எளிமையா சொல்லணும்னா, சந்தை திறந்ததிலிருந்து முடியும் வரைக்கும் வாங்குறவங்களோட ஆதிக்கம் தான் முழுசா இருந்திருக்கு. விக்கிறவங்களால பெரிய அளவுல சந்தையை கீழே கொண்டு வர முடியல. இதோட சேர்ந்து சந்தை தொடர்ந்து Higher High Higher Low அமைப்பை உருவாக்கிட்டு வருது.
ஒரு நிமிஷம், இந்த Higher High Higher Low அமைப்பை கொஞ்சம் விளக்க முடியுமா? இது சந்தையின் போக்குல எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது?
நிச்சயமா. இது சந்தையோட ஆரோக்கியமான ஏற்றத்தை காட்டுற ஒரு அமைப்பு. உதாரணத்துக்கு, நேற்றைய சர்வோச்ச விலையை விட இன்னைக்கு இன்னும் அதிக விலைக்கு போயிருக்கு. இது Higher High. அதே மாதிரி நேற்றைய குறைந்தபட்ச விலையை விட இன்னைக்கு அவ்வளவு கீழே போகல. இது Higher Low.
ஓஹோ.
ஒரு படிக்கட்டுல ஏறுற மாதிரி ஒவ்வொரு படியும் முந்தைய படியை விட உயரமா இருக்கு. இது சந்தை தடுமாறி ஏறல, ரொம்ப நம்பிக்கையோட படிப்படியா ஏறிட்டு இருக்குங்கிறத காட்டுது.
அப்போ இந்த ஏற்றம் திடீர்னு வந்ததில்ல, ஒரு தொடர்ச்சியான பலத்தோட அடித்தளத்திலிருந்து வருதுன்னு சொல்றீங்க. இதுல 26,000 புள்ளிகளை தாண்டினது ஒரு பெரிய மனரீதியான வெற்றியா பார்க்கலாமா?
கண்டிப்பா. 26,000ங்கிறது ஒரு சைக்கலாஜிக்கல் ரெசிஸ்டன்ஸ், அதாவது மனரீதியான தடை. அந்த எண்ணை தாண்டறதுக்கு சந்தை கொஞ்ச நாளா முயற்சி பண்ணிட்டு இருந்தது. இன்னைக்கு அதை தாண்டி அதுக்கு மேல நிலைச்சு நின்னது காளைகளுக்கு, அதாவது சந்தையை ஏத்த நினைக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய தெம்ப கொடுத்திருக்கு. RSI இண்டிகேட்டரும் இதை உறுதிப்படுத்துது.
RSI சந்தையோட ஸ்பீடோமீட்டர் மாதிரி சொல்லலாமா? அது இப்போ என்ன வேகத்தை காட்டுது?
அருமையான உவமை.
ஆமா, RSIய சந்தையோட வேகம் மற்றும் பலத்தை அளவிடுற ஒரு கருவியா பார்க்கலாம். அது இப்போ 58க்கு மேல இருக்கு. 50க்கு மேல இருந்தாலே வேகம் எடுக்குதுன்னு அர்த்தம். 60 நெருங்கிறது வண்டி இப்போ நல்ல வேகத்துல நம்பிக்கையோட போயிட்டு இருக்குங்கிறத காட்டுது.
சரி, இந்த வேகத்தோட நாளைக்கு சந்தை பயணிச்சா நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான மண்டலங்கள் அல்லது ஜோன்ஸ் என்னென்ன? எண்களை அடுக்காம முக்கிய கட்டங்களா சொல்லுங்களேன்.
நல்ல கேள்வி. நாளைக்கு நாம கவனிக்க வேண்டிய முதல் கோட்டை 26,200. அந்த கோட்டையை நிஃப்டி பிடிச்சிட்டா அடுத்த 50ல இருந்து 70 புள்ளிகள், அதாவது 26,270 வரைக்கும் போறதுக்கான கதவு திறக்கும். ஒருவேளை சந்தை கொஞ்சம் சறுக்குனா முதல் பாதுகாப்பு அரண் 26,100ல இருக்கு. அது ஒரு வலுமான தளம். அதையும் மீறி இறங்கினா நாம மனரீதியா தாண்டின அந்த 26,000ங்கிற நிலை ஒரு பெரிய ஆதரவா செயல்படும். எண்களை தாண்டி இந்த மண்டலங்களை மனசுல வச்சுக்கிட்டா போதும்.
நீங்க சொல்ற இந்த டெக்னிக்கல் லெவல்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு. ஆனா சந்தையில பந்தயம் கட்டுற பெரிய தலைகள் இத நம்புறாங்களா? அவங்களோட மனநிலைய ஆப்ஷன்ஸ் டேட்டா மூலியமா தெரிஞ்சுக்கலாமா? அவங்க பணம் எங்க வைக்கப்பட்டிருக்கு?
ஆமா, டெக்னிக்கல் சார்ட் சொல்ற கதைய ஆப்ஷன்ஸ் டேட்டா உறுதிப்படுத்துதான்னு பாக்குறது ரொம்ப முக்கியம். கால் ஆப்ஷன்ஸ் பக்கம் பாத்தீங்கன்னா 26,200 ஸ்ட்ரைக்ல கிட்டத்தட்ட 1 கோடிக்கு மேல கான்ட்ராக்ட்ஸ் இருக்கு. இத நாம ஒரு பெரிய சுவர் மாதிரி கற்பனை பண்ணிக்கலாம். நிறைய ட்ரேடர்கள் நிஃப்டி இந்த சுவரை தாண்டி போறது கொஞ்சம் கஷ்டம்னு நினைக்கிறாங்க. அதனால அந்த இடத்துல ஒரு சின்ன தடை இருக்கலாம்.
ஒரு சுவர் இருக்குன்னு சொல்றீங்க. இது டெக்னிக்கல் சார்ட் காட்டுற ஏற்றப்போக்குக்கு கொஞ்சம் முரணா இல்லையா?
26,100 ஸ்ட்ரைக்ல கிட்டத்தட்ட 1.5 கோடி கான்ட்ராக்ட்ஸ் இருக்கு.
அப்படியா?
இது கால் ஆப்ஷன் சுவரை விட ரொம்ப பெரியது. இத ஒரு வலுவான பாதுகாப்பு வலை அல்லது தளம் மாதிரி சொல்லலாம்.
அப்போ மேல ஒரு சுவர் இருந்தாலும் கீழே ஒரு வலுவான பாதுகாப்பு வலை இருக்குன்னு சொல்றீங்க.
சரியா சொன்னீங்க. அதுலயும் குறிப்பா அதிகபட்ச புட் ரைட்டிங், அதாவது சந்தை இதுக்கு கீழே போகாதுன்னு பந்தயம் கட்டுறது 26,100 ஸ்ட்ரைக்ல தான் நடந்திருக்கு. பெரிய முதலீட்டாளர்கள் சந்தை 26,100க்கு கீழே போறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவுன்னு உறுதியா நம்புறாங்க. அதனால ஒருவேளை சந்தை இறங்கலாலும் அந்த இடத்துல ஒரு வலுவான ஆதாரம் கிடைக்கும்னு எதிர்பார்க்கலாம்.
நிஃப்டியோட இந்த ஏற்றத்துக்கு முக்கிய காரணம் வங்கி பண்டுகள்னு சொல்வாங்க. அப்போ பேங்க் நிஃப்டியோட கதை என்ன? அங்கேயும் இதே மாதிரி தெளிவான அறிகுறிகள் இருக்கா?
பேங்க் நிஃப்டியும் இன்னைக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை கண்டிருக்கு. 59,304ல முடிஞ்சிருக்கு. இதுலயும் ஒரு புல்லிஷ் கேண்டல் தான் உருவாங்கியிருக்கு. ஆனா இதை விட ஒரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு. கொஞ்ச நாளா இறங்கு முகமா இருந்த ஒரு ரெசிஸ்டன்ஸ் ட்ரெண்ட் லைனை உடைச்சு மேல வந்திருக்கு.
இந்த ட்ரெண்ட் லைன் பிரேக் அவுட்டை கொஞ்சம் எளிமையா விளக்க முடியுமா?
கற்பனை பண்ணிக்கோங்க, ஒரு வண்டி ஒரு சரிவான கீழ்நோக்கி போற ஒரு சுரங்கப்பாதைக்குள்ள போயிட்டு இருக்கு. அந்த சுரங்கப்பாதையோட மேற்கூரைய தொட்டு தொட்டு கீழே போயிட்டு இருக்கு.
இப்போ திடீர்னு அந்த மேற்கூரைய உடைச்சிட்டு வெளியில சூரிய வெளிச்சத்துல வந்தா எப்படி இருக்கும்? அதுதான் இந்த பிரேக் அவுட். இது அந்த இறங்குமுக போக்கு முடிஞ்சு ஒரு புது ஏற்றம் தொடங்க போகுதுங்கிறதுக்கான முதல் அறிகுறி.
ஆனா போன மாசமும் இதே மாதிரி ஒரு பிரேக் அவுட் நடந்து அது நீடிக்கலையே. இந்த முறை இது உண்மையான ஏற்றமா இருக்க என்ன காரணம்? இதை நம்புறதுக்கு வேற என்னென்ன காரணிகள் இருக்கு?
அருமையான கேள்வி. இது ஒரு ஃபால்ஸ் பிரேக் அவுட் இல்லாம இருக்க வாய்ப்பு அதிகம். ஏன்னா இந்த முறை RSI 56க்கு மேல போய் நல்ல பலத்தோட இந்த பிரேக் அவுட் நடந்திருக்கு. வேகம் நல்லா இருக்கு. இன்னொரு முக்கியமான இண்டிகேட்டரான MACD, அது இன்னும் நெகட்டிவ்ல இருந்தாலும் அதுல இருக்கிற பலவீனம் நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே வருது. அந்த இண்டிகேட்டர் கோடுகள் ஒன்னையொன்னு நெருங்கிட்டு வருது. இதுவும் விரைவில் பாசிட்டிவாக மாறலாங்கிற அறிகுறியை காட்டுது.
அப்போ பேங்க் நிஃப்டிக்கான முக்கிய மண்டலங்கள் என்னென்ன?
பேங்க் நிஃப்டிக்கு உடனடி தடைநிலை 59,500ல இருக்கு. ஆப்ஷன்ஸ் டேட்டாவும் அதையே காட்டுது. அந்த நிலையை தாண்டுச்சுன்னா ஏற்றம் இன்னும் வேகம் எடுக்கும். கீழ ஆதரவு நிலை 59,000த்துல ரொம்ப வலுவா இருக்கு.
சரி, நிஃப்டி, பேங்க் நிஃப்டி ரெண்டுமே வலுவா இருக்கு. இப்போ ஒட்டுமொத்த சந்தையோட மனநிலை, அந்த மூடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதை அளவிடுற புட்கால் ரேஷியோ என்ன சொல்லுது?
புட்கால் ரேஷியோவை சந்தையோட மூடு மீட்டர்னு சொல்லலாம். அந்த மீட்டர் இப்போ 1.42ல இருக்கு. நேற்றைய 1.13ல இருந்து இது ஒரு பெரிய ஜம்ப். இந்த மீட்டர் 1க்கு மேல எவ்வளோ அதிகமா போகுதோ அந்த அளவுக்கு சந்தையில இருக்கிற பலரும் மார்க்கெட் இன்னும் மேல போகும்னு ரொம்ப நம்பிக்கையா, அதாவது ஓவர் ஆப்டிமிஸ்டிக்கா இருக்காங்கன்னு அர்த்தம்.
அப்போ சந்தையோட மனநிலை ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. பதற்றம் எப்படி இருக்கு? சந்தையோட டென்ஷன் மீட்டர்னு சொல்லப்படுற India VIX என்ன காட்டுது?
India VIX இப்போ 9.67ல இருக்கு. இது ரொம்ப ரொம்ப குறைவான அளவு. சந்தையில பெரிய அளவுல எந்த விதமான பதற்றமோ பயமோ இல்லைங்கிறதை இது காட்டுது. ட்ரேடர்கள் ரொம்ப நிதானமா நம்பிக்கையோட இருக்கிறாங்க. விக்ஸ் இந்த அளவுக்கு குறைவா இருக்கும்போது அது காளைகளுக்கு ரொம்ப சாதகமான சூழல். சந்தையில திடீர்னு ஒரு பெரிய சரிவு வர்றதுக்கான வாய்ப்பு குறைவுன்னு அவங்க நினைக்கிறாங்க.
இங்க தான் ஒரு சுவாரஸ்யமான கேள்வி வருது. விக்ஸ் ரொம்ப குறைவா, எல்லாரும் ரொம்ப நம்பிக்கையா இருக்கும்போது அது சில சமயம் சந்தை உச்சத்தை நெருங்கிறதுக்கான அறிகுறியா இருக்குமே. அந்த மாதிரி ஒரு அபாயம் இருக்கா?
அது ஒரு நல்ல பாயிண்ட். சந்தையில எக்ஸ்ட்ரீம் கிரீட் அல்லது அதீத நம்பிக்கை வரும்போது நாம கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆனா இப்போதைக்கு மற்ற எல்லா இண்டிகேட்டர்களும் ஏற்றத்தை ஆதரிக்கிறதால இந்த குறைவான விக்ஸ ஒரு பாசிட்டிவ் அறிகுறியா தான் எடுத்துக்க முடியும். பதற்றம் இல்லாத ஒரு நிலையான ஏற்றத்துக்கு இது வழிவகுக்கலாம்.
இப்போ நாம இந்த விவாதத்தோட மையப்புள்ளிக்கு வர்றோம். இன்னைக்கு சந்தையோட கதையை தீர்மானிச்ச அந்த பெரிய போட்டி.
வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கும் உள்நாட்டு முதலீட்டாளர்களுக்கும் இடையிலான அந்த மோதல், அந்த எண்கள் என்ன சொல்லுது?
ஆமா, இதுதான் இன்னைய சந்தையோட ஹைலைட்டு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள், அதாவது FIIs, இன்னைக்கு 457 கோடி ரூபாய்க்கு பங்குகளை வித்துட்டு பணத்தை வெளியெடுத்திருக்காங்க. ஆனா அதே நேரத்துல நம்ம உள்நாட்டு முதலீட்டு நிறுவனங்கள் DIIs கிட்டத்தட்ட 4058 கோடி ரூபாய்க்கு பங்குகளை வாங்கியிருக்காங்க. இது ஒரு சாதாரண வித்தியாசம் இல்ல, ரொம்ப பெரிய வித்தியாசம்.
கிட்டத்தட்ட 10 மடங்கு அதிகமா வாங்கியிருக்காங்க. இது எதை காட்டுது? சில வருஷங்களுக்கு முன்னாடி FIIs வித்தா சந்தை கண்டிப்பா விழும். ஆனா இப்ப நிலைமை தலைகீழா மாறிடுச்சா?
இது சந்தையோட தன்மையில ஒரு பெரிய கட்டமைப்பு மாற்றத்தை காட்டுது. நீங்க சொன்ன மாதிரி முன்னாடி FIIs தான் சந்தையோட திசையை தீர்மானிச்சாங்க. ஆனா இப்போ நம்ம உள்நாட்டு நிறுவனங்களோட சக்தி, அதிலும் குறிப்பா மியூச்சுவல் ஃபண்டுகள் மூலமா வர SIP பணம் ஒரு பெரிய சக்தியை உருவெடுத்திருக்கு. FIIs விக்கிறதெல்லாம் உள்வாங்கி சந்தையை தாங்கி பிடிக்கிற அளவுக்கு நம்ம கிட்ட இப்போ பலம் இருக்கு. இது இந்திய பொருளாதாரத்தின் மேல அவங்களுக்கு இருக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையை காட்டுது.
இந்த உள்நாட்டு முதலீட்டாளர்களின் நம்பிக்கைக்கான காரணம் என்ன? அவங்க FIIs பார்க்காத எதை பார்க்கறாங்க?
அவங்க குறுகிய கால உலக பொருளாதார சிக்கல்களை தாண்டி இந்தியாவோட நீண்ட கால வளர்ச்சி கதையை நம்புறாங்க. இங்க இருக்கிற நுகர்வோர் சந்தை, வளர்ந்து வர நடுத்தர வர்க்கம், அரசாங்கத்தோட கொள்கைகள், நிறுவனங்களோட லாப வளர்ச்சி, இதெல்லாம் பார்த்து அவங்க முதலீடு செய்யறாங்க. FIIs லாபம் பார்க்க வெளியேறும்போது DIIs அதை ஒரு நல்ல வாய்ப்பா பயன்படுத்தி பங்குகளை வாங்குறாங்க.
இந்த மேக்ரோ நிலவரம் ரொம்ப தெளிவா இருக்கு. இது தனிப்பட்ட பங்குகள்ல எப்படி எதிரொலிச்சுது? லாங் பில்டப், ஷார்ட் கவரிங் பத்தி சில தகவல்கள் இருந்ததே, அதை கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்ல முடியுமா?
நிச்சயமா. லாங் பில்டப்புங்கிறது ஒண்ணும் இல்ல. ஒரு பங்கு விலை ஏறும்னு புதுசா நிறைய பேர் வந்து அதுல பணம் போட ஆரம்பிக்கிறாங்க. விலையும் ஏறுது, வாங்குறவங்க எண்ணிக்கையும், அதாவது ஓப்பன் இன்ட்ரெஸ்டும் ஏறுது. ஒரு பார்ட்டிக்கு புதுசா நிறைய பேர் வந்து அந்த பார்ட்டியை இன்னும் களைகட்ட வைக்கிற மாதிரி. அப்படி இன்னைக்கு 79 பங்குகள்ல நடந்திருக்கு. இது ஒரு பாசிட்டிவ் அறிகுறி.
அப்போ ஷார்ட் கவரிங்னா என்ன? அதுவும் பாசிட்டிவ் அறிகுறியா?
ஆமா, அதுவும் பாசிட்டிவ் தான். ஷார்ட் கவரிங்னா ஒரு பங்கின் விலை குறையும்னு பந்தயம் கட்டி அந்த பங்குகளை வித்தவங்க இப்போ விலை ஏறுறத பார்த்து பயந்து போய் நஷ்டத்தை குறைக்க அந்த பங்குகளை திரும்ப வாங்குறது. இது கிட்டத்தட்ட மழை வராதுன்னு கொடையெடுக்காம கிளம்பி திடீர்னு இடி இடிக்க ஆரம்பிச்சதும் பதறி போய் வீட்டுக்கு ஓடுற மாதிரி தான். அப்படி 72 பங்குகள்ல நடந்திருக்கு. இந்த ரெண்டுமே சந்தையோட ஒட்டுமொத்த நேர்மறை போக்க உறுதிப்படுத்துது.
சரி, அப்போ இன்னைக்கு நாம பார்த்த எல்லா புள்ளி விவரங்களையும் ஒன்னா சேர்த்து பார்த்தா நாளைக்கான சுருக்கம் என்ன?
சுருக்கமா சொல்லணும்னா, டெக்னிக்கல் சார்ட்கள் வலுவான ஏற்றப்போக்கை காட்டுது. ஆப்ஷன்ஸ் டேட்டா கீழே விழாம தடுக்கிறதுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு வலை இருக்குன்னு சொல்லுது. சந்தையோட மனநிலை ரொம்ப நம்பிக்கையா இருக்கு, பதற்றம் ரொம்ப குறைவா இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல உள்நாட்டு முதலீட்டாளர்களின் வலுவான பங்களிப்பு சந்தைக்கு ஒரு பெரிய முதுகெலும்பா இருக்கு.
அப்போ நாளைக்கு நாம முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒற்றை விஷயம் என்ன?
நாம முன்னாடி பேசினா அந்த 26,200ங்கிற கோட்டை தான். நிஃப்டி அந்த நிலைக்கு மேல நிலைச்சு நின்ன வர்த்தகமாச்சுன்னா இந்த ஏற்றம் இன்னும் வலுப்பெற்று புதிய உச்சங்களை நோக்கி நகர வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமா இருக்கு.
இந்த விவாதத்தின் இறுதியில உங்களுக்கான ஒரு சிந்தனை. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் விற்கும் போதும் உள்நாட்டு முதலீட்டாளர்கள் அதைவிட அதிகமா வாங்கி சந்தையை தாங்கி பிடிக்கிற இந்த புதிய யதார்த்தம் இந்திய பங்குச் சந்தையின் தன்மையை மாற்றி அமைக்குது. இந்த நிலை தொடர்ந்தா நம்ம சந்தை உலகளாவிய நிகழ்வுகளால பாதிக்கப்படுறது குறையுமா? அதே சமயம் உள்நாட்டு நிகழ்வுகளுக்கு அதிகமா பிரதிபலிக்க ஆரம்பிக்குமா? இது தினசரி எண்களுக்கு அப்பாற்பட்ட சந்தையின் எதிர்காலத்தை பற்றிய ஒரு முக்கியமான கேள்வி. இதை யோசிச்சு பாருங்க.